Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hamas போரில் பெரும் இழப்புகளை சந்தித்திருந்தாலும் அவங்க இவங்க நினைக்கிற மாதிரி அடியோடு அழிக்கப்படலை. ஏன்னு சொன்னால் இந்த இடிபாடுகளுக்குள் இருந்து புதிய வீரர்கள் முளைத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த Hamas தலைவர்கள் எல்லாமே எப்படி பிறந்து எப்படி வளர்ந்தார்கள் என்றால், இந்த போருக்கு நடுவில் பிறந்து வளர்ந்தார். இது ஒரு கடைசி எச்சரிக்கை நல்லா ஹமாஸ்க்கு சொன்னாங்க. Hamas ஒன்றும் அப்படி ஒரு ஆத்திரமுட்டலுக்கெல்லாம் பலியாகலை. இப்போ அவங்க சொல்கிறாங்க, we have now over ground டன்னல்ஸுங்கிறாங்க. தரைக்கு மேலேயே டன்னல்ஸ் போயிடுச்சு. எங்கே? இந்த இடிபாடுகளுக்கு நடுவிலேயே இருக்குது. இது அவங்க மண், அவங்க மக்கள். அதனால் இயல்பாகவே என்ன பண்ண முடியுதுன்னா, அங்கிருந்து கொண்டு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களில் இஸ்ரேலிய படையினரை தாக்குறாங்க.
Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
கத்தாரில் வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்தின உடனே முதல் எதிர்ப்பு பிணை கைதிகளின் உறவினர்கள் குடும்பத்தினிடமிருந்து வருது.
கத்தார் வந்து பதிலடி கொடுப்பாங்களா இஸ்ரேல் மீதோ, அல்லது இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களா?
யூதர் அல்லாத எல்லா நாடுகளையும் அழிப்பது தான் இஸ்ரேலுக்கான பாதுகாப்புன்னா, அரபு நாடுகள் அனைத்துக்குமான பாதுகாப்பு இஸ்ரேலை அழிப்பதுதான் அடங்கியுள்ளது என்ற கருத்து வந்ததால.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் Thozhar Thiyagu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போர் வந்து நிறுத்தணும்னு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறுது. சமீபத்துல கத்தார் வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில அந்த பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு நடந்துட்டு இருக்க சூழல்ல வந்து கத்தார் மீதே வந்து இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்கா கிட்ட சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ஏற்கனவே வந்து எச்சரிச்சிருந்தோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு அப்படின்றது என்னவா இருக்கு? இப்போ கத்தார் மீதான இந்த தாக்குதலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதலாவதாக இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையிலான போர் அல்ல இது. பாலத்தீனத்தின் ஒரு பகுதியாகிய காசா மீது இஸ்ரேல் நடத்தி வருகிற போர் இது. இஸ்ரேல் தான் போர் தொடுத்துருக்கு. காசாவோ பாலத்தீனர்களோ இஸ்ரேல் மீது போர் தொடுக்கலை. இப்போ இதில் இப்போ கடைசியாக வந்திருக்கிறது இந்த கத்தார் மீதான தாக்குதல். இதுக்கு முந்தி இவங்க வந்து ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துறாங்க. ஈரானில் தங்கி இருக்கிற அந்த Hamas தலைவர்களை கொலை செய்வது, ஈரானிய தலைவர்கள், ஈரானிய தளபதிகள் இப்படி கொலை செய்வது, இன்னொரு பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், இப்படி பல பேர் மேலே, ஹவுத்தீஸ் மேலே இப்படி பல தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
கத்தாரில் நடக்கிறது இது முதல் முறை. கத்தார் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, கத்தார் அரசுக்கு இந்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. எகிப்து, கத்தார் இவை அமெரிக்காவோடு சேர்ந்து தான் இந்த பேச்சுவார்த்தைக்கான நடுவாண்மை வகிக்கின்றன. அவங்க தான் மத்தியஸ்தம் பண்றாங்க. கத்தாரில் பல பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி நடந்தது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கூட கத்தாரில் தான் நடந்துச்சு. கத்தார் அரசு ஒரு மன்னராட்சிக்குட்பட்ட அரசு. அந்த அரசு அமெரிக்காவை பெரிதும் சார்ந்திருக்கிறது, அல்லது அமெரிக்கா கத்தாரை பெரிதும் சுரண்டுகிறது. கத்தாரில் அமெரிக்க தளங்கள்லாம் இருக்கு. ஆனால் இந்த சிக்கலை பொறுத்த வரைக்கும் Hamas அங்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துவது, ரெண்டு பேருக்கும் யோசனைகள் சொல்றது, இப்படி இந்த பேச்சுவார்த்தையை முறிந்து போய்விடாமல் பாதுகாப்பது, இதிலெல்லாம் கத்தாருக்கு ஒரு பங்கு இருக்கு. அது எந்த வகையிலும் ஹமாஸ்க்கு ஆதரவான ஒரு இதோ அல்லது இந்த போரில் ஹமாஸ்க்கு உதவுற ஒரு நாடோ அல்ல. பார்க்க போனால் இப்போ நான் சொன்ன அந்த ஈரானிய தளபதிகள் கொலை செஞ்சது, கடந்த காலத்தில் ஈராக்கிய தளபதி ஒருத்தர் கொலை செஞ்சது, இவங்க லெபனானில் நடந்த கொலைகள், ஹவுத்திகள் மீதான இது எல்லாத்துலேயும் இஸ்ரேலுக்கு ஒரு பங்கு இருக்கிற மாதிரி அமெரிக்காவுக்கு ஒரு பங்கு இருக்கு. மறைமுக பங்கு மட்டுமில்லை, நேரடி பங்கு. தளபதி சுலைமானியை அமெரிக்காவே நேரடியாக அமெரிக்க CIA அமைப்பு அல்லது அவங்களுடைய வேறு ஒரு நிறுவனம் வந்து அந்த ட்ரோன் வழியாக தாக்கி கொலை செஞ்சாங்க. நம்ம அந்த நேரத்தில் அதை பற்றி கூட எழுதியிருக்கிறோம். இது எல்லாத்துலேயும் அமெரிக்காவுக்கும் பங்கு இருக்கு. இப்போ என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தையில் இப்போ ஒரு இறுதி கட்டம் ஒன்று வந்திருக்கு. பிணை கைதிகளில் ஒரு 60 பேர் வரைக்கும் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இதில் ஒரு பகுதி இறந்து போயிட்டாங்க, இன்னும் பகுதி இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க. இப்போ அவங்கள வெளியில் விடுறது, அதற்கு பதிலாக இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கிற பாலத்தீனர்களை விடுதலை செய்வது, குறிப்பிட்ட நாட்களுக்கான போர் நிறுத்தம் என்ற ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த முறை இந்த முன்முயற்சி எடுத்திருப்பது ட்ரம்ப். அமெரிக்கா வந்து முன்மொழிந்திருக்கிறாங்க, இப்படி செய்யலாம், இது ஒரு கடைசி எச்சரிக்கை நல்லா ஹமாஸ்க்கு சொன்னாங்க. Hamas ஒன்றும் அப்படி ஒரு ஆத்திரமுட்டல்கள்லாம் பலியாகலை. அவங்க இதை நிதானமாக எப்படி எடுத்துக்கொள்றது, இதை எப்படி பயன்படுத்தி கொள்றது, நம்ம மக்களுக்கு அமைதி வேணும்.
இல்ல அப்ப Hamas வந்து இந்த விவகாரத்துல ரொம்ப ஜாகிரதையா தான்
ரொம்ப நிதானமாக நகர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மக்கள் மேலே அவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கு. போரில் வந்து அவங்க அழிக்கப்பட்டுட்டாங்க, அவங்க கட்டடங்கள்லாம் தரைமட்டமாக்கப்பட்டுடுச்சு, 60,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுட்டாங்க, மருத்துவமனைகள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
அவங்க ஏற்படுத்தி வைத்திருந்த அந்த சுரங்க பாதைகளெல்லாம் அழிக்கப்பட்டுடுச்சு. இந்த பின்னணியில் அவங்க தலைவர்களும் பல பேர் நேரடியாக அந்த காசா பகுதியிலிருந்து கொல்லப்பட்டதும் இருக்குது, அல்லது ஈரான் தலைநகரத்தில் தங்கி இருக்கிறவங்க கொல்லப்பட்டதும் இருக்குது, லெபனானில் கொல்லப்பட்டதும் இருக்குது. பல பேர் அவங்க இழந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலாக அந்த மக்கள் வந்து ஒரு பட்டினி கருவியால் ஒடுக்கப்படுறாங்க. இதை வந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய தலைமைச் செயலரே அவர் சொல்றார், புத்ரோஸ் அவரே சொல்றார், இந்த மாதிரி வந்து பட்டினி பசி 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 என்பது பட்டினி போடுதல் என்பது ஒரு போர்க்கருவியாக இங்கே பயன்படுத்தப்படுதுன்னு ராஃபா வாசல்னு அவர் சொல்றார். இப்போ அந்த ஐநாவினுடைய அமைப்புகள் இருக்கு, அவங்களுடைய ஏதிலியருக்கு உதவக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகளை எல்லாம் செயல்பட விடாம செஞ்சுட்டாங்க. சுத்தமாக ஒன்றும் செய்யாமல் இருந்தால் நமக்கு தொடர்பு இல்லாமல் போயிடும், உலகத்திற்கு பதில் சொல்லணும். அமெரிக்காவும் இஸ்ரேலுமே சேர்ந்து ஒரு மனிதநேய உதவி நிறுவனம் என்று ஒன்றை ஏற்படுத்தி அவங்க நினைத்த போது சில நாட்களுக்கு ஒரு முறை கொண்டு போய் நாங்கள் உணவு இறக்குறோம்னு சொல்கிறது, அந்த வரிசையில் நிற்கிறவர்களை சுட்டுக் கொள்றது என்று பசி மட்டுமல்ல பசி போக்குதலும் போர்க்கருவியாக பயன்படுத்தப்படுது. இதுதான் நிலைமை. Hamas போர்ல பெரும் இழப்புகளை சந்தித்திருந்தாலும் அவங்க இவங்க நினைக்கிற மாதிரி அடியோடு அழிக்கப்படலை. ஏன்னு சொன்னா இந்த இடிபாடுகளுக்குள்ளிருந்து புதிய வீரர்கள் முளைத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்லை.
ஆமா, ஏன்னா நீங்க என்ன மறந்துடக்கூடாதுன்னா, அந்த Hamas தலைவர்கள் எல்லாமே எப்படி பிறந்து எப்படி வளர்ந்தார்கள் என்றால், இந்த போருக்கு நடுவில் பிறந்து வளர்ந்தார்கள். அவங்களுடைய வாழ்க்கை ஏதிலியர் முகாம்கள்லேருந்து வந்துச்சு. ஒரு இயல்பா பிறந்ததுலேருந்து அவங்க வந்து ஒரு சீரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்து இந்த இயக்கத்துக்கு வரல. இவங்க எல்லாருமே அப்படி வந்தவங்க தான். அப்ப இப்ப என்னாச்சுன்னா, இதுக்கு மேல என்ன நடந்துட முடியும்? சரி, தரையடி சுரங்கப்பாதைகள் பதுங்கு குழிகள் அழிக்கப்படுதுன்னா இப்போ அவங்க சொல்றாங்க, we have now overground டன்னல்ஸ்ங்கிறாங்க. தரைக்கு மேலேயே டன்னல்ஸ் ஆயிடுச்சு. எங்க? இந்த இடிபாடுகளுக்கு நடுவிலேயே இருக்குது. அது அவங்க மண், அவங்க மக்கள். அதனால இயல்பாகவே என்ன பண்ண முடியுதுன்னா, அங்கிருந்து கொண்டு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களில் இஸ்ரேலிய படையினரை தாக்குறாங்க. இது ஒரு விளைவை ஏற்படுத்துது. என்ன விளைவை ஏற்படுத்துதுன்னா, இவ்வளவு அழிவுக்கிடையில, இத்தனை ஆயிரம் சாவுக்கிடையில, பசி பட்டினிக்கு இடையில, சிகிச்சை இல்லாத நிலை. நம்ம 2009 ஈழத்தில் இன அழிப்பு போரின் போது கேள்விப்பட்டோம்.
மரத்து போகச் செய்கிற மருந்து கூட கொடுக்காமல் கை காலை துண்டிக்கிற நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. ஆம்புடேஷன் இப்ப நடக்குது. அது எங்க?
காசால.
காசாவில் நடக்குது. ஆம்புடேட் பண்றாங்க, மருந்து இல்லாம இது இல்லாம பண்றாங்க. இத்தனை நடக்கிறதுக்கு இடையில இந்த தாக்குதல்கள் நடப்பதும் இது பற்றிய உண்மை செய்திகள், இவங்க அல் ஜசீராவை தடை பண்ணிட்டாங்க, அல் ஜசீரா பத்திரிகையாளர்களே கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எல்லாவற்றையும் மீறி இது உலகெங்கும் செய்திகள் போவது மட்டுமில்லை, கடந்த காலத்தில் இன்டிஃபாடா போராட்டம் பற்றிய செய்திகள் அமெரிக்கா உட்பட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி இது அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை இஸ்ரேலிய மக்களிடையே ஏற்படுத்திட்டு இருக்கு. கத்தார்ல வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்தின உடனே முதல் எதிர்ப்பு பிணை கைதிகளின் உறவினர்கள் குடும்பத்தினிடமிருந்து வருது. நெட்டன்யாகு எங்கள் உறவுகளை, பிணை கைதிகளாக இருப்பவர்களை கொலை செய்வது என்று முடிவெடுத்து விட்டீர்களான்னு கேட்கிறாங்க. ஏன்னா நீங்க தாக்குதல் நடத்துறீங்க, ஒரு எதிர்வினை, அவங்க திருப்பி அடிக்கணும்னா அவங்க கையில இஸ்ரேலியர்கள் யூதர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களை கொண்டுட்டு பழி தீர்க்கிறதுன்னு முனைந்தா என்ன ஆகும்? அது எப்படியோ சமாதானமா நீங்க வந்து மீட்டு கொண்டு வந்து கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனா நீங்கள் வந்து இதை வைத்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ தாக்குதல் கத்தார் மீது இவங்க நடத்தாமல் இருந்திருந்தா பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், ஏதோ ஒரு தீர்வு வந்திருக்கலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி அது வெறும் அரைகுறை தீர்வா இருக்கலாம். அமெரிக்கா ஒன்றும் முழுமையான தீர்வையே வைக்கல. இந்த தாக்குதல் நடவடிக்கை இஸ்ரேலுக்கும் உதவாது, அமெரிக்காவுக்கும் உதவாது ட்ரம்ப் சொல்றாரு. ஆனால் அதே நேரத்தில் Hamas தலைவர்களை கொலை செய்வது நல்ல நோக்கம்தான். என்ன அரசியல் இது? அது சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அங்க கொலை செய்யப்பட்டார், அமெரிக்காவில் கொலை செய்யப்பட்டார்.
சார்லஸ்.
கொலை செய்வது ஒரு அரசியல் வழியா?
ஆனா இஸ்ரேல் வந்து அந்த தாக்குதலுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த அக்டோபர் 7 நடந்த தாக்குதல்ல இவங்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லி அதை நியாயம் கற்பிக்கிறாங்க.
அதாங்க இப்போ ஒன்றுதான் நம்ம கேட்கிறோம். அக்டோபர் 7 தாக்குதலை நாம் நியாயப்படுத்தவில்லை. பாலத்தீனர்களானாலும் யூதர்களானாலும் அப்பாவிகள் கொலை செய்யப்படுவது ஒரு அரசியல் வழி அல்ல, அது ஒரு பயங்கரவாத செயல்தான். அந்த தாக்குதலை நடத்தி இருக்கக்கூடாது. நடத்தினது மட்டுமில்லை, நாங்கள் தான் நடத்தினோம்னு அறிவிச்சாங்க. அது ஒரு வழிமுறையாக அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கல. ஆனால் அதற்கான சர்வதேச சட்டங்களின்படி அதுக்கான எதிர் நடவடிக்கை எடுக்கணும். எதுக்குங்க சர்வதேச சட்டம்? இந்த ஹேக்கில் இருக்கிற இந்த குற்றவியல் நீதிமன்றம் எதுக்கு வச்சிருக்கிறீங்க? ஐநாவில் இந்த பிரச்சனையை எழுப்புங்க, மனித உரிமை பேரவையில் எழுப்புங்க, தனிமைப்படுத்துங்க, எல்லாம் செய்யுங்க. நீங்கள் இதுக்கு பதிலடி நடவடிக்கைன்னு நாங்கள் கொண்டு போய் குண்டு போடுறோம், முகாம்களை அழிக்கிறோம், ஒரு இறைமையுள்ள இன்னொரு நாட்டினுடைய எல்லைக்குள் போய் நீங்க தாக்குதல் நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கு? அக்டோபர் 7 தாக்குதலை சம்பந்தப்பட்டவங்க இருக்கிறாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? இன்ன நாள் இருக்கிறாங்கப்பா, அந்த நாட்டை விட்டு வெளியேற்றுன்னு அவங்க நாட்டுக்கு கொடுங்க, விண்ணப்பம் கொடுங்க. மீறி கத்தார் அங்கே வச்சிருக்கிறாங்கன்னா கத்தாரை மீது பன்னாட்டு நீதிமன்றங்கள்ல எத்தனையோ வழிகள் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் கத்தாருக்குள் நுழைந்து திடீர்னு குண்டு போட்டு குடியிருப்பு பகுதிகள் மீது குண்டு போட்டு கூட எத்தனை பேர் செத்தாலும் கவலை இல்லைன்னு குண்டு போட்டு கொலை செய்வது நியாயம்னா, நீங்கள் மறைமுகமாக அந்த பழைய Hamas தாக்குதலை நியாயப்படுத்துறீங்கன்னு பொருள். இப்ப இது நியாயம், அது நியாயம் தானே. அப்ப எதுக்கு ஐநா இருக்கணும்? எதுக்கு நாடுகள், அமைப்பு, சட்டம், மனித உரிமை பேரவை எல்லாம் எதுக்கு இருக்கணும்? அதான உண்மை. அப்ப அதனால வேண்டி அவங்க இருக்கிறாங்களா இல்லையா, அது எப்படி நீ எப்படி சொல்ற, நீ அதுக்கு என்ன சான்று ஆதாரம்? அப்ப நீங்களே குற்றஞ்சாட்டுவீர்கள், நீங்களே நீதிபதியாகவும் இருப்பீர்கள், நீங்களே தண்டனையும் கொடுத்து தண்டனையும் நிறைவேற்றுவீர்கள். நெட்டன்யாகு என்ன அப்படிப்பட்ட ஒரு ஆளா? அதனால எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அமெரிக்கா செய்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இஸ்ரேல் செய்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த முன்கூட்டி தகவல் கொடுத்துட்டோங்கிறது நம்ம ஊரில் ஜெய்சங்கர் சொன்ன மாதிரி தான், நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றது. எல்லா இடத்துலையும் இதை செய்கிறாங்க. என்ன சொல்ல முடியும் உங்களால்? ஒரு தாக்குதல் நடக்க போகுதுன்னு சொல்ல முடியும். எங்கே நடக்க போகுது, எத்தனை மணிக்கு நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது சொல்ல முடியுமா?
இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல ஏமன் மீதும் தாக்குதல் நடத்தினாங்க, லெபனான், துனிசியா, இந்த மாதிரி நிறைய இடத்துல தாக்குதல் நடத்துனாங்க. இந்த நாடுகள் எல்லாமே இஸ்ரேலோட கம்பேர் பண்ணும்போது ஏழ்மையான நாடுகள், இல்லைன்னா வளம், அதாவது பலம் குறைந்த ஒரு நாடுகளா இருக்கு. ஆனா கத்தார் அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு கூட்டாளியா இருக்கும் பொழுது அங்க ஒரு தாக்குதல் நடந்தா என்ன மாதிரியான விளைவுகள் நடக்கும்னு தெரியாம இந்த ஒரு தாக்குதல் நடத்திருப்பாங்களா?
அதான் நம்ம சொல்றோம், இதுல வந்து அமெரிக்காவும் உடந்தையாக இருந்து நடத்திய தாக்குதல் தான் இது. ஏன்னா ட்ரம்ப் சொல்றாரே, இதனால ஒன்றும் பயன் இல்லை, பேச்சுவார்த்தைக்கு கொஞ்சம் தொந்தரவு வந்துடும், ஆனா வந்து Hamas தலைவர்களை கொலை செய்யறது நல்லதுதான் அப்படின்னு சொல்றாரு அவர். அமெரிக்காவும் இதுல உடந்தையா தானே இருக்கு. எல்லா இடத்துலையும் இஸ்ரேல் மட்டும் தனித்து இல்லையே, இஸ்ரேலுக்கு பின்புலமா அமெரிக்கா இருக்கே, உதவியாக தானே இருக்கிறாங்க. சும்மா அவங்களுக்குள்ள ஒரு செல்ல சின்னங்கள் கண்டனம்லாம் தெரிவிச்சுக்குவாங்க, இதை தவிர்த்திருக்கலாம், அதை தவிர்த்திருக்கலாம், எல்லாம் ஒன்றும் அர்த்தமே இல்லை.
ஆனா கத்தார் வந்து பதிலடி கொடுப்பாங்களா இஸ்ரேல் மீதோ அல்லது இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களா?
அவங்கள்ட்ட என்ன வலிமை இருக்கு? அவங்க அமெரிக்க சார்பு நாடாக இருக்கிறாங்க. பன்னாட்டு அரங்குகள்ல அவங்க பேசலாம், கண்டித்து சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இதில் அடிப்படை தத்துவமே கோளாறா இருக்கு. என்ன தத்துவம்னா, இஸ்ரேல் என்பது தேசமில்லாத அல்லது அரசு இல்லாத ஒரு மக்களுக்கான மக்கள் இல்லாத ஒரு நாடு. நாங்கள் வந்து நாடு இல்லை, ஆனால் மக்கள் இருக்கிறோம். ஆனால் பாலத்தீனம் எப்படி இருக்குன்னா மக்கள் இல்லை, ஆனால் நாடு இருக்கு. இது ஒரு பொய். இதுதான் இஸ்ரேலுக்கான யூதர்களுக்கான ஒரு தாயகம் என்ற அந்த கோட்பாடு. பால்ஃபர் பிரகடனம், பிரிட்டனுடைய ஆதரவு, இந்த நாடுகள் ஆதரிப்பது எல்லாமே அதான். அதுக்கு பிறகு இப்போ என்ன பண்ணாங்க? இப்போ காசா மீதான தாக்குதலை எப்படி நியாயப்படுத்தினாங்க? எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தற்காத்துக் கொள்வதற்காக கடந்த காலத்தில் 67ல் ஒரு போர் நடத்தினாங்க, 73ல் ஒரு போர் நடத்தினாங்க, காசா மீதே ஒரு 4-5 முறை தாக்குதல் நடத்தினாங்க. எல்லாத்துக்கும் சொல்ற நியாயம் என்னன்னா, இஸ்ரேல் பாதுகாப்பாக இருக்கணும். இது எங்க வரைக்கும் போகும்? ஜோர்டான் மீது தாக்குதல் நடத்தலாம், எகிப்து மீது தாக்குதல் நடத்தலாம், ஏற்கனவே சிரியா மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஏமன், தொலைதூரத்தில் இருக்கிற ஏமன் மீது கூட தாக்குதல் நடத்துறாங்க. அப்ப இது எங்க கொண்டு போய் விடும்னா, இஸ்ரேல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் எல்லையில் இருக்கிற எந்த நாட்டை வேண்டுமானாலும் தாக்குவதற்கும் அழிப்பதற்குமான உரிமை அதற்கு உண்டு. தான் right to self defence. Erst Israel என்று பெயர், அகண்ட இஸ்ரேல்.
Greater Israel.
ஆமா, அந்த அகண்ட இஸ்ரேல் அமைப்பு தான் இஸ்ரேலுக்கு பாதுகாப்புங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. இப்போ இடைக்காலத்தில் நடந்த பேச்சுவார்த்தைகள், உடன்பாடுகள், எதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. எந்த அமைதி வழி தீர்வையும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அண்டை நாடுகளை, அரபு நாடுகளை, பாலத்தீனத்தை மட்டுமல்ல, யூதர் அல்லாத எல்லா நாடுகளையும் அழிப்பு தான் இஸ்ரேலுக்கான பாதுகாப்புன்னா, அரபு நாடுகள் அனைத்துக்குமான பாதுகாப்பு இஸ்ரேலை அழிப்பதுதான் அடங்கியுள்ளது என்ற கருத்து வந்துடாத. இஸ்ரேலை விட்டு வச்சா எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்? இஸ்ரேலை அழிப்பதுன்னா நம்ம சொல்றது இஸ்ரேலிய மக்களை ஒழித்து கட்டுவது, யூதர்களை ஒழித்து, அந்த அர்த்தத்தில் இல்லை. ஒரு யூதவெறி அரசாக இருப்பதை, யூத தாயகமாக இருப்பதை, பாலத்தீனர்கள் யூதர்கள் அனைவருக்குமான ஒரு தாயகமாக அதை மாற்றி ஒரு ஜனநாயக முறையிலான ஒரு அரசாக, இனம் சாராத ஒரு அரசாக அந்த அரசை உருவாக்கலாம் இல்லையா?
ஸோ அந்த நிலைமைக்கு போவாங்களா பக்கத்துல இருக்க அரபு உலகங்கள்லாம்?
இல்லை, உங்களுக்கு அதை நோக்கி தானே உலகம் போயாகணும். அங்க அந்த பகுதியில் நிலவுகிற அமைதியின்மை, போர் பதற்றம் முழு உலகத்தையும் பாதிக்குது. ஒரு உலகப்போர் மூளக்கூடிய ஆபத்து அங்க இருக்கு. அணு ஆயுத அழிவு போர் மூளக்கூடிய ஆபத்து இருக்குன்னு சொல்லும் போது அதனால உலக அரங்கம் அதை பற்றி யோசிக்குது. இப்ப இவங்க 146 நாடுகள் தீர்மானம் போட்டு பாலஸ்தீனத்துக்காக பொதுச்சபையில, பொதுப்பேரவையில தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. என்ன தீர்வு அவங்க சொல்றாங்க?
இரண்டு நாடுகள், இந்த ஈரரசு தீர்வு, இது வந்து 93ல ஓஸ்லோ உடன்படிக்கையிலிருந்து வந்துச்சு. ஆனால் அவன் இஸ்ரேல் ஒத்துக்கலையே. கையெழுத்து போட்ட இஷாக் ராபினை வந்து யூத தீவிரவாதி கொலை செஞ்சுட்டானே இஸ்ரேல்லையே வச்சு. சரி, அவர் ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டார். அதுக்கு பிறகு வர்ற அரசுகள், இப்ப நெட்டன்யாகு சொல்றாரா ஈரரசு தீர்வை ஒத்துக்கொள்றாரா? அவர் இப்ப ரொம்ப அண்மையில சொன்னார், there be no Palestinian state in the world, உலகத்தில் ஒரு பாலஸ்தீன அரசு இருக்காது. இது சொல்றாருல அவர் உங்களுக்கு. ஆனா பாலஸ்தீனர்களை ஒரு அரசாக அங்கீகரிச்சிருக்கு, ஐநா அங்கீகரிச்சிருக்கு, அவங்க பிரதிநிதி அங்க இருக்கிறாங்க. ஒஸ்லோ உடன்படிக்கையின்படி மேற்கு கரையில பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஒன்று இயங்குது, காசாமுனையில பாலஸ்தீனர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு இஸ்ரேலுக்குள்ள எல்லாத்தையும் அடைக்கிறணும்னு அவங்க பார்க்குறாங்க. அப்போ இது வந்து திரும்ப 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 போர்களுக்கு தான் வழிவகுக்கும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.